செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் கூட நாம் அதிமுக்கிய இருபது வினாக்களை பார்க்க இருக்கிறோம். முதல் வினா உங்கள் திரையில, மராத்திய சிவாஜி காலத்தில் நடந்த சரியான கூற்றினை தேர்ந்தெடு. மராத்திய சிவாஜி காலத்தில் நடந்த சரியான கூற்றினை தேர்ந்தெடு. இதிலே சிவாஜியை அடக்கும் முக்கிய நோக்கில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதாம் ஆண்டு அப்சல் கான் தக்காணத்தின் ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பி ஆப்ஷனாக சிவாஜியின் வழித்தோன்றல்களை பாதுகாப்பதில் செஞ்சி முன்னணியில் செயல்பட்டது. சிவாஜியின் வருவாய் நிர்வாகம் நியாயமானதாக உற்பத்தியாளர்களுக்கு சாதகமாக அமைந்திருந்தது. சர்தேஷ்முகி என்பது சிவாஜி வசூலித்த பதினைந்து சதவீத கூடுதல் வருவாயாகும் என ஆப்ஷன்கள் ஏ பி சி டி ஆக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி, சிவாஜியின் வருவாய் நிர்வாகம் நியாயமானதாக உற்பத்தியாளர்களுக்கு சாதகமாக அமைந்திருந்தது என்பதுதான் மராத்திய சிவாஜி காலத்தில் நடந்த சரியான கூற்று ஆகும். இரண்டாவது வினா உங்கள் திரையில, முன்மாதிரியான தலைவர்களையும் அவர்களின் பங்களிப்பையும் சரியாக பொருத்துக. இடதுபுறத்திலே Melanie Perkins, Drew Afualo, Sage Lenier, Matt Fitzpatrick என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. வலதுபுறத்திலே பெண்களுக்கான டிக்டாக் குரூசேடர், காலநிலை சண்டையில் தீர்வுகளை மையப்படுத்துதல், முன்மாதிரியான விளையாட்டு வீரர், தொழில்நுட்பத்தில் நல்ல உலகத்தை காட்சிப்படுத்துதல் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை மெலனி பர்கின்ஸ் தொழில்நுட்பத்தில் நல்ல உலகத்தை காட்சிப்படுத்துதல், ட்ரூ அபுவாலோ பெண்களுக்கான டிக்டாக் குரூசேடர், சேஜ் லெனியர் காலநிலை சண்டையில் தீர்வுகளை மையப்படுத்துதல், மாட் ஃபிட்ஸ் பேட்ரிக் முன்மாதிரியான விளையாட்டு வீரர். அதாவது TNPSC பொறுத்தவரை ஏதாவது ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐந்து வினாக்களிலிருந்து ஆறு வினாக்கள் வரை புத்தகத்தில் இல்லாத வினாக்களும் கேட்கப்படுகிறது. எனவே ஆஹ் இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது நடப்பு நிகழ்வுகள் சார்ந்த வினாவாகவும் வரும். அதுபோக வரலாறாக இருந்தாலும் சரி, அதே வேளையிலே அறிவியலாக இருந்தாலும் சரி, சில வினாக்களை ஆஹ் புத்தகத்தில் இருந்து இல்லாமல் புத்தகத்தில் வெளியில் இருந்தும் சில வினாக்கள் கேட்கப்படுகின்றன. எனவே நாம் தான் நமது அறிவை இன்னும் விரிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். எனவே ஆஹ் எங்கெங்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கிறதோ, இது போன்ற வினாக்கள் கிடைக்கிறதோ, அந்த வினாக்களை எல்லாம் நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள், நிச்சயமாக சாதிக்கலாம். சரி, அடுத்த வினாவை பார்க்கலாம். மூன்றாவது வினா, சரியான இணையை கண்டுபிடி என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே நிதிக்குழு காலம் அதன் தலைவருமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐந்து வரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வரை, இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் இரண்டாயிரம் வரை என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே C Rangarajan, K Santhanam, N K Singh, K C Pant என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான இணை இரண்டு மற்றும் நான்கு சரியான ஒன்று. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு கே சந்தானம் குழு. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரம் வரை கே சி பந்த் குழு. நிதிக்குழுவும் அதன் தலைவருக்கும் சரியாக பொருந்தியது இரண்டு மற்றும் நான்கு. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் டி. அடுத்த வினா உங்கள் திரையில, தமிழ்நாட்டின் புவிசார் குறியீடுகளை அவற்றின் இடம் மற்றும் உற்பத்தியின் உற்பத்தியுடன் சரியாக பொருத்தவும் என்று பொருத்துகவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய ஒரு வினா. ஏற்கனவே இரு இருமுறை இந்த வினா அப்படியே கேட்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அதே வினா கேட்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே நாகர்கோவில், ஈரோடு, சுவாமிமலை, நாச்சியார் கோவில் என்றும், வலதுபுறத்திலே குத்துவிளக்கு, வெண்கல சிலைகள், மஞ்சள், கோவில் நகைகள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை நாகர்கோவில் கோவில் நகைகள், ஈரோடு மஞ்சள், சுவாமிமலை வெண்கல சிலைகள், நாச்சியார் கோவில் குத்துவிளக்கு. எனவே ஆப்ஷன் சி நான்கு மூன்று இரண்டு ஒன்று. அடுத்த வினா உங்கள் திரையில, கீழடியில் டேஸ் எழுத்து பொறிப்புகள் கொண்ட பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் பிராமி எழுத்து. கீழடியில் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகளுடன் கொண்ட பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையிலே, கூற்றும் காரணமாக சுற்றுலாவில் நேர்மறையான சமூக தாக்கங்கள் உருவாகும். காரணம் பல்வேறு கலாச்சாரங்களை பற்றி அறிந்து கொள்வது மற்றும் சகிப்புத்தன்மையை அதிகரிப்பது ஆகியவை அடங்கும். மீண்டும் ஒருமுறை நன்றாக கவனியுங்கள். கூற்று: சுற்றுலாவில் நேர்மறையான சமூக தாக்கங்கள் உருவாகும். காரணம் பல்வேறு கலாச்சாரங்களை பற்றி அறிந்து கொள்வது மற்றும் சகிப்புத்தன்மையை அதிகரிப்பது ஆகியவை அடங்கும். இதற்கு விடை காரணம் மற்றும் கூற்று இரண்டுமே சரி. கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணமானது கூற்றுக்கான சரியான விளக்கம். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் ஆனது ஏக்கான சரியான விளக்கம் ஆகும். அடுத்த வினா, திருக்குறள் உரையாசிரியர்களில் அதிகம் பதிப்பிக்கப்பட்ட உரை யாருடையது? திருக்குறள் உரையாசிரியர்களில் அதிகம் பதிப்பிக்கப்பட்ட உரை யாருடையது? பரிமேலழகர். Option B. எட்டாவது வினா, கீழ்காணும் அரச வம்சங்களில் பதிற்று பத்து நூலில் குறிப்பிடப்படுவது? கீழ்காணும் அரச வம்சங்களில் பதிற்று பத்து நூலில் குறிப்பிடப்படுவது சேர அரசர்கள். நாம் சென்ற இருபது வினாக்களில் கூட இதே வினாவை வேறு விதமாக பார்த்தோம். நீங்கள் தொடர்ந்து பார்த்து வருகிறீர்கள் என்றால் தெரியும். எனவே ஒவ்வொரு வினாக்களும் மிக மிக முக்கியமானவை. எனவே நோட்டிலே குறிப்பெடுத்து வாருங்கள். இது சம்பந்த இந்த வினாவை எழுதி வைத்துவிட்டு இது எங்கே இருக்கிறது, எந்த பாட புத்தகத்தில் இருக்கிறது என்று தேடும் போதுதான் நிச்சயமாக அது உங்களுக்கு புத்தகத்தை பல முறை படிப்பதலும் சரி, இது போன்ற வினாக்களை பார்த்து இந்த வினாக்கள் எங்கே இருக்கிறது என்பதை தேடி படிக்கும் பொழுது நீங்கள் பத்து முறை புத்தகத்தை படிப்பதும் சரிதான். இவ்வாறு வினாவை தேடி எங்கே இருக்கிறது என்பது பார்ப்பது நீங்கள் ஒரு முறை படித்தாலே போதும், உங்கள் மனதிலே நன்றாக பதிந்துவிடும். எனவே நான் வழங்கும் வினாக்களை எல்லாம் குறிப்பெடுத்து குறிப்பெடுத்து வைத்து வைத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவை எங்கே இருக்கிறது என்பதையும் நீங்கள் புத்தகத்திலே எந்த பக்கத்திலே இருக்கிறது என்பதையும் குறித்து வைத்து படிக்க பாருங்கள், நிச்சயமாக சாதிக்கலாம். சரி, அடுத்து ஒன்பதாவது வினா உங்கள் திரையிலே. சரியாக பொருந்தி உள்ளதை தேர்ந்தெடுக்கவும். இடதுபுறத்திலே மிக குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் ஜம்மு காஷ்மீர் என்றும், வலதுபுறத்திலும் ஜம்மு காஷ்மீர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே மகாராஷ்டிரா என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே குறைந்த எழுத்தறிவு பெற்ற மாநிலம் என்றும் அதற்கு நேராக பீகார் என்றும், மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட மாநிலம் அதற்கு நேராக கோவா என்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் சரியாக பொருந்தி உள்ளது எது என்றால் மூன்று மற்றும் நான்கு. குறைந்த எழுத்தறிவு பெற்ற மாநிலம் பீகார், மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட மாநிலம் கோவா. எனவே மூன்று நான்கு சரி என்பது இதற்கு சரியான விடை. ஆப்ஷன் டி ஆக கொடுத்திருக்கிறார்கள். மூன்று நான்கு சரி. குறைந்த எழுத்தறிவு பெற்ற மாநிலம் பீகார், மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட மாநிலம் கோவா. அடுத்து பத்தாவது வினா உங்கள் திரையிலே. மேற்கு தொடர்ச்சி மலையின் எந்த சிகரம் அதன் உயரத்துடன் சரியாக பொருந்தியுள்ளது? பாருங்கள், சிகரங்கள் உயரம். கோட்டை மலை ஆயிரத்தி நூத்தி இருபது மீட்டர் உயரம் என்றும், முக்குருத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐந்து மீட்டர் என்றும், பெருமாள் மலை இரண்டாயிரத்தி பதினோரு மீட்டர் என்றும், தொட்டபெட்டா இருநூற்றி இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு மீட்டர் உயரம் என்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் கவனிங்கள், கோட்டைமலை ஆயிரத்தி நூத்தி இருபது மீட்டர் என்றும், முக்குருத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐந்து மீட்டர் என்றும், பெருமாள் மலை இரண்டாயிரத்தி பதினோரு மீட்டர் என்றும், தொட்டபெட்டா இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு மீட்டர் என்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் சரியாக பொருந்தியுள்ளது கேட்கப்பட்டிருக்கிறது. சரியாக பொருந்தியுள்ளது எது என்று பார்த்தால் தொட்டபெட்டாவின் உயரம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு மீட்டர். ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையில கீழே கொடுக்கப்பட்டுள்ள அனிச்சை வில்லின் செயல்படு உட்பொருளை சரியாக வரிசைப்படுத்துக. Functional components of a reflex arc என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முதலிலே உணர்வேற்பி, அதன் பின்பு உணர்ச்சி நியூரான்கள், அதற்கு அடுத்தபடியாக இடை நியூரான்கள், அதற்கடை அடுத்தபடியாக இயக்கு நியூரான்கள், இறுதியாக செயல்படு உறுப்புகள். எனவே இதற்கு மூன்று இரண்டு ஐந்து ஒன்று நான்கு ஆப்ஷன் ஏ இதற்கு விடையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், இவையெல்லாம் மிக மிக முக்கியமான வினாக்கள்.
அடுத்த வினா உங்கள் திரையிலே பனிரெண்டாவது வினா உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. ஆர்த்தோ பாஸ்பாரிக் அமிலம் ஒரு மும்மை காரத்துவ அமிலம் ஆகும். ஆர்த்தோ பாஸ்பாரிக் அமிலம் ஒரு மும்மை காரத்துவ அமிலம் ஆகும். காரணம், இது நீர் கரைசலில் ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு இரண்டு ஹைட்ரஜன் அயனிகளை தருகிறது. இதற்கு சரியான விடை ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. ஆப்ஷன் ஏ, ஏ சரி ஆனால் ஆர் தவறு. அடுத்த வினா பதிமூன்றாவது வினா, தவறான இணையை தேர்வு செய்க. இடதுபுறத்திலே சலவை சோடா, சமையல் சோடா, சலவை தூள், பாரிஸ் சாந்து என்றும், வலதுபுறத்திலே sodium carbonate, calcium oxychloride, sodium bicarbonate, calcium sulphate hemihydrate என்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் தவறான இணை எது என்று பார்த்தோமேயானால் இரண்டு மற்றும் மூன்று. சமையல் சோடா, கால்சியம் ஆக்சிகுளோரைடு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது தவறு. அதே போல சலவைத்தூள் சோடியம் பை கார்பனேட் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் தவறு. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் மூன்று தவறானது. அடுத்த வினா பதினான்காவது வினா, கீழ்கண்டவற்றில் தவறான இணையை காண்க. இரண்டாம் சந்திரகுப்தர் உதயகிரி குகை கல்வெட்டு என்றும், ஸ்கந்தகுப்தர் சாஞ்சி பாறை கல்வெட்டு என்றும், நாலந்தா செப்பு பட்டயம் என்றும், மெக்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு என்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் தவறான இணை எது என்றால் இரண்டு மற்றும் மூன்று. ஸ்கந்தகுப்தர் சாஞ்சி பாறை கல்வெட்டு, நாலந்தா செப்பு பட்டயம் என்று இருக்கிறது. இது தவறான இணை இரண்டும். எனவே இரண்டு மற்றும் மூன்று, இரண்டு மற்றும் மூன்று தவறான ஒன்று. ஆப்ஷன் பி இரண்டு மற்றும் மூன்று தவறான இணை. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, சாவித்ரிபாய் பூலே பெண்களுக்கான முதல் பள்ளியை துவங்கிய ஆண்டு. இதுவும் கூட மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய ஒரு வினா, மிக முக்கியமான வினா. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு. சாவித்ரிபாய் பூலே பெண்களுக்கான முதல் பள்ளியை துவங்கிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு. பதினாறாவது வினா, இந்தியாவில் தேசிய வாக்காளர் தினம் டேஸ் என்று கொண்டாடப்படுகிறது. ஜனவரி இருபத்தி ஐந்து. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாளில இந்தியாவில் தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படுகிறது. பதினேழாவது வினா, ஒரு மாநிலத்தின் அரசமைப்பு ஆட்சி முறை முற்றிலும் சீர்குலைந்தால் மட்டுமே அரசியலமைப்பு உறுப்பு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறை மிகவும் குறைவாகவும் கடைசி ஆயுதமாகவும் பயன்படுத்த வேண்டும் என்று கூறிய குழு எது? ஒரு மாநிலத்தில் அரசியலமைப்பு ஆட்சி முறை முற்றிலும் சீர்குலைந்தால் மட்டுமே அரசியலமைப்பு உறுப்பு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை மிகவும் குறைவாகவும் கடைசி ஆயுதமாகவும் பயன்படுத்த வேண்டும் என்று கூறிய குழு சர்க்காரியா குழு. ஆப்ஷன் டி சர்க்காரியா குழு. ஒரு மாநிலத்தில் அரசமைப்பு ஆட்சி முறை முற்றிலும் சீர்குலைந்தால் மட்டுமே அரசியலமைப்பு உறுப்பு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறை மிகவும் குறைவாகவும் கடைசி ஆயுதமாகவும் பயன்படுத்த வேண்டும் என்று கூறிய குழு சர்க்காரியா குழு. பதினெட்டாவது வினா உங்கள் திரையில இடதுபுறத்திலே அடிப்படை உரிமைகள், பாராளுமன்ற முறை அரசாங்கம், அவசர நிலை அதிகாரம், அரசு நெறிமுறை கோட்பாடு என்றும், இடது புறத்திலே பார்த்தோம் அடிப்படை உரிமைகள், பாராளுமன்ற முறை அரசாங்கம், அவசர நிலை அதிகாரம், அரசு நெறிமுறை கோட்பாடு என்றும், வலது புறத்திலே என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? இங்கிலாந்து, அமெரிக்கா, அயர்லாந்து, ஜெர்மனி என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை சரியாக நாம் பொருத்த வேண்டும். அடிப்படை உரிமைகள் அமெரிக்கா, பாராளுமன்ற பாராளுமன்ற முறை அரசாங்கம் இங்கிலாந்து, அவசர நிலை அதிகாரம் ஜெர்மனி, அரசு நெறிமுறை கோட்பாடு அயர்லாந்து. எனவே இதற்கு ஆப்ஷன் சி இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்பது சரியான விடை. பத்தொன்பதாவது வினா உங்கள் திரையிலே, ககன்யான் திட்டம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதில் சரியானது எது என்று பார்த்தோமே ஆனால் இது மனிதர்களை விண்வெளிக்கு எடுத்து செல்ல வடிவமைக்கப்பட்டது. ஆப்ஷன் பி மட்டுமே சரியான ஒன்று. இன்றைய அதிமுக்கிய வினாவினுடைய இறுதி வினா, கேலோ இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எத்தனை விளையாட்டுகள் இருந்தன? மொத்தம் இருபத்தி ஏழு விளையாட்டுகள் இருந்தன. கேலோ இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மொத்தம் இருபத்தி ஏழு விளையாட்டுகள் இருந்தன. இந்த இருபது வினாக்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரை நமது C B S E King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதுபோக நமது யூடியூப் சேனலிலே மெம்பர்ஷிப்புகளும் இருக்கிறது. எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கிங் சில்வர் தொடங்குகிறது. உங்களுக்கு தேவையான மெம்பர்ஷிப்பை எடுத்துக்கொண்டு மேலும் எங்களுக்கு ஆதரவளியுங்கள் என்று சொல்லி இந்த அற்புதமான காணொலியிலிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.